ஆட்டா மாவில் ஒரு இனிப்பான காலை உணவு செய்வோம். மூன்று குவளை ஆட்டா மா எடுத்துக்கொள்ளுங்கள். உப்பும் சீனியும் சேர்த்து கலந்து தேவையான அளவு நீர் ஊற்றி குழைத்து வைத்துக்கொள்ளுவோம். இப்போது ஒரு கப் தேங்காய்ப்பூ, அரை கப் இடித்த சர்க்கரை சேர்த்து கலந்து வைத்துவிட்டு மாவை உருட்டி தட்டி அதிலே தேங்காய்ப்பூ சர்க்கரை கலவையை சேர்த்து நன்றாக மூடி விளிம்புகளை அழுத்தி கொள்ளுங்கள். இதை நாம் கொழுக்கட்டை போன்று விரும்பின வடிவங்களிலும் செய்து கொள்ளலாம். இப்போது நீராவியில் இதை ஏழு தொடக்கம் பத்து நிமிடங்கள் நன்றாக அவித்தெடுத்தால் போதும். மிகவும் இனிப்பான ஒரு ஆட்டாமா காலை உணவு தயாராகிவிடும். சிறுவர்கள் மிகவும் விரும்பி உண்ணத்தக்க ஒரு ஆரோக்கியமான உணவு. உங்கள் யாழலில்.